வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சிட்டிக்குள்ளார, சேலம் மாநகராட்சிக்குள்ளார மெயின் ரோடு டச்சிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் காந்தி ஸ்டேடியங்க. காந்தி ஸ்டேடியத்துலேருந்து ஆர்ட்ஸ் காலேஜ் வர வழியில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடத்தோட மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா 1272 சதுரடிங்க. 1272 சதுரடி நிலம் கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம சேலம் காந்தி ஸ்டேடியத்திலேருந்து ஆர்ட்ஸ் காலேஜ் வர வழியில் மெயின் ரோடு டச்சிலேயே தாங்க இந்த இடம் இருக்குது. உங்களுக்கு அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம வாழப்பாடி, ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, சென்னை போகிற அந்த பஸ் ரூட்டுங்க. சேலம் சிட்டிக்குள்ளார, சேலம் மாநகராட்சிக்குள்ளார இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும், இந்த இடத்த நீங்கள் விலை பேசணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அவருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி இடத்த விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. நம்மளுடைய சேனலில் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.